வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். இன்னைக்கு தீபாவளி. தீபாவளி அப்படின்னாலே பட்டாசு தான் நம்மளுடைய ஞாபகத்துக்கு வரும். தீபாவளி அன்னைக்கு பட்டாசு வெடிக்காதீங்க, இதனால காற்று மாசுபடுது, சவுண்டு மாசுபடுது, நம்ம வீட்டு பக்கத்துல கர்ப்பிணி பெண்கள் இருப்பாங்க, முதியவர்கள் இருப்பாங்க, அதனால பசுமை தீபாவளியை கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கும்பல் கிளம்பிடுவாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தீபாவளியை கொண்டாடுங்க, ஏன்னா தீபாவளியில நம்ம வெடிக்கக்கூடிய வெடிகளை நம்பி, பட்டாசுகளை நம்பி சிவகாசியில ஏராளமான குடும்பங்கள் வந்து இருக்கு, அவங்களுடைய வாழ்வாதாரம் அது, அதனால பட்டாசு வெடிக்கணும். பட்டாசு வெடிக்கிறத தடுக்க நினைத்த கும்பல் யாரு தெரியுமா? என்ஜிஓ தான் சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டாங்க. மிஷனரி என்ஜிஓ, மதம் மாற்றக்கூடிய என்ஜிஓ சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டாங்க. தீபாவளி அன்னைக்கு பட்டாசு வெடிப்பதை தடுக்கணும் அப்படின்னு கேஸ் போட்டவங்க. அண்ணாமலை சொன்னார்ல, பட்டாசு வெடிங்க, ஏன்னா நீங்க பட்டாசு வெடிக்கிறதை நிப்பாட்டிட்டீங்கன்னா தீபாவளினாலே பட்டாசை கட் பண்ணிட்டீங்கன்னா தீபாவளியும் நாளடைவில் அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா தேய ஆரம்பிச்சிடும். அடுத்து தீபாவளியும் இருக்காது. தீபாவளியும் இல்லைன்னா ஹிந்து மதத்துல மிக முக்கியமான பண்டிகை தீபாவளி, ஹிந்து மதத்தையும் அழிச்சிடலாம் அப்படின்னு ஒரு கும்பல் காத்திருக்கு. அதுக்கெல்லாம் இடம் கொடுக்க கூடாது, பட்டாசு எவ்வளவு முடியுமோ வாங்கி வெடிங்க அப்படின்னு அண்ணாமலை சொன்னாரு. இப்ப இந்த ரெண்டு பேருக்கு இடையே போட்டி. இதுல யாரை மக்கள் வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னா அண்ணாமலை தரப்புக்கு தான் மக்களுடைய ஆதரவு இருக்கு. தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்க கூடாது அப்படின்னு சொல்றவங்களெல்லாம் பூமர் அங்கிள்ஸா நம்ம மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட்டாசு நாங்க வாங்கி வெடிப்போம் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காங்க. இது எப்படி தெரியுது அப்படின்னா ஒரு டேட்டா வெளிவந்திருக்கு. போன வருஷ தீபாவளிக்கு எவ்வளவு தொகைக்கு பட்டாசு விற்பனை ஆயிருக்கு, இந்த வருஷ தீபாவளிக்கு எவ்வளவுக்கு விற்பனை ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட்டா வெளிவந்திருக்கு. போன வருஷம் 6000 கோடி ரூபாய் கிட்ட பட்டாசுகள் சேல் ஆயிருக்கு. இந்த வருடம் 7000 கோடி ரூபாயை தாண்டி விற்பனை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு இந்த பட்டாசு விற்பனையாளர்கள் கமிட்டி இருக்காங்களே அவங்க இந்த டேட்டாவை வெளியிட்டு இருக்காங்க. அப்ப போன வருஷத்தை விட 1000 கோடி ரூபாய்க்கு அதிகமாக இந்த வருடம் பட்டாசு சேல் ஆயிருக்கு. அப்ப இதை வச்சு பார்க்கும்போது அண்ணாமலை தரப்பு, அண்ணாமலையுடைய அவங்க தரப்பு வாய்ஸுக்கு தான் மக்கள் ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க. பட்டாசு வெடிக்கக்கூடாது, காற்று மாசுபடும் அப்படின்னு சொல்றவங்க எல்லாத்தையும் தூக்கி ஓரமா தூக்கி போட்டுட்டாங்க பொதுமக்கள் அப்படிங்கிறது தெல்ல தெளிவாகுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக், இந்த தீபாவளிக்கு யார் வாழ்த்து சொன்னது? பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் முதல் நபராக வாழ்த்து சொல்லிட்டாரு. பாஜகவுடைய லீடர்ஸ் எல்லாம் வாழ்த்து சொல்லிட்டாங்க, அதிமுக வாழ்த்து சொல்லிட்டாங்க, பல கட்சிகள் வாழ்த்து சொல்லிருச்சு. வாழ்த்து சொல்லாத கட்சி ஒன்னு திமுக, இன்னொன்னு டிவிகே. ரெண்டே ரெண்டு கட்சிக்கு இடையே தான் போட்டியே அப்படின்னு விஜய் சொல்லுவார்ல, ஒன்னு டிஎம்கே இன்னொன்னு டிவிகே. அது உறுதியாயிருச்சு. ஏன்னா ரெண்டு பேர் தான் வாழ்த்தே சொல்லல. டிஎம்கே எப்பவும் சொல்ல மாட்டாங்க, தெரிஞ்ச விஷயம் தான். டிவிகே பார்த்தீங்கன்னா சொல்லலை. ஒருவேளை இதை காரணமாக கூட சொல்லலாம். கரூர் ஸ்டாம்பேட் நடந்துச்சுல, அதுல இருந்து தளபதி விஜய் பார்த்தீங்கன்னா ரொம்ப சோகமா இருக்காரு, ரொம்ப எமோஷனலா இருக்காரு, ரொம்ப மன உளைச்சலா இருக்காரு, அதனாலதான் வாழ்த்து சொல்லலை அப்படின்னு என்ன காரணம் வேணா சொல்லலாம். ஆக மொத்தம் ரெண்டு கட்சிகளும் வாழ்த்து சொல்லலை. இப்போ சட்டப்பேரவையில ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னா துணை நிதி ஒதுக்கீடு மீதான விவாதம்ங்க. இந்த விவாத விவகாரத்துல கோவை தெற்கு பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் இருக்காங்களே, அவங்க பேசுறாங்க. அவங்க பேசும்போது பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பர்த்டே விஷ் பண்ணியிருக்காரு, பிறந்த நாள் வாழ்த்து சொல்லியிருக்காரு. முதலமைச்சருடைய பெருந்தன்மையை பாராட்டுறேன், அப்படியே தீபாவளிக்கும் வாழ்த்து சொன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும் அப்படின்னு சட்டப்பேரவையில வானதி சீனிவாசன் அவர்கள் பேசின அடுத்த செகண்டு சபாநாயகர் அப்பாவு இருக்கார்ல, அவரு அதெல்லாம் இங்கே பேசக்கூடாது, மதம் பற்றி இங்கே விவாதம் நடைபெறவில்லை, நிதி பற்றி மட்டுமே பேச வேண்டும் அப்படின்னு சொல்லி அவை குறிப்பில் இருந்து வானதி சீனிவாசன் அவர்கள் பேசினதை நீக்கியிருக்காரு சபாநாயகர். தீபாவளிக்கும் வாழ்த்து சொல்லிருங்க அப்படின்னு சொன்னதை அவை குறிப்பிலிருந்து நீக்கியிருக்கு திமுக அரசு அப்படின்னு பாஜக கடுமையான கண்டனத்தை தெரிவிக்க இது திமுகவுக்கு பெருத்த நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.